ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள், சரிங்களா, உங்களுடைய வேண்டாத நபர்களுடைய புகைப்படத்தை வச்சு அவங்களுடைய செயல்களை முடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் சதா உங்களுக்கு வந்து விடாமல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான இருக்கிற நபர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய புகைப்படம் மட்டும் இருந்தாலே போதும், சரிங்களா. நான் இப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே அந்த இடத்துல வந்து பலிதமாகாது, எல்லாமே பூராமே கட்டுண்டு போயிடும். அதுபோக அவங்களுடைய செயல்களே வந்து சுத்தமாகவே வந்து அவங்களுடைய ஒரு சில விஷயங்கள், அவங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பூராமே பலிதமாகாது. அப்போ என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வந்து உங்களை கண்டாலே விலகி போகக்கூடிய அளவுக்கு தான் சூழ்நிலை ஏற்படும், சரிங்களா. அப்போ அதுக்காகத்தான் வந்து இந்த பிரயோக முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு தான் இந்த பூஜை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்பவுமே வந்து சிறப்பு, சரிங்களா. வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சுடலை சாம்பல் கொட்டி பரப்பிக்கிட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கி வச்சுக்கணும், சரிங்களா. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு சுத்தமான கருங்கோழியினுடைய முட்டை, அதை வந்து ஒரு சில இடங்களில் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம், சரிங்களா. கருங்கோழியினுடைய முட்டை வாங்கி அந்த முட்டையில் வந்து சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்து நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதணும், சரிங்களா. தலைமாற்றி எழுதி கருப்பு கலர் மார்க்கரில் நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதி அதை வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு அந்த எந்திரத்தை சுற்றி முக்கோண வடிவில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை செஞ்சு ஒன்பதாவது நாள் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் விரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த இலையோடு எடுத்து அதை வந்து ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே, சரிங்களா, ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு அதை சுற்றி வந்து என்ன பண்ணிங்கன்னா, இந்த கட்டுக்கொடி மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த கட்டுக்கொடி மூலிகையை வந்து அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து நல்லா சுற்றி இது பண்ணி விட்டுறணும். அதை சுற்றி நல்லா சுற்றி விட்டுறணும். சுற்றி விட்டுட்டு முறையாக இதை வந்து எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் வந்து எதனாவது வந்து நல்லா இந்த இந்த மரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்து இந்த கள்ளிச்செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாரி, மரம் இல்லை, கள்ளிச்செடி இருக்கு இல்லைங்களா, கள்ளிச்செடி வந்து இந்த முச்சந்திக்கு பக்கத்தில் எதனாவது கள்ளிச்செடி வளர்ந்துருந்ததுன்னா அதனுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கழுதையினுடைய கோமியம் இருக்கு இல்லைங்களா, கழுதையினுடைய கோமியத்தை வந்து அதற்குள்ளே ஊற்றி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு அதேமாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்னதாக ஒரு அகல் விளக்கில் வந்து நீங்கள் அதேமாதிரி வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கிட்டு அந்த இடத்துல இந்த மந்திரத்தை வந்து எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை, ஒரு இருபத்தொரு தடவையோ அப்படின்னா இருபத்தொரு தடவை, ஆயிரத்தெட்டு தடவை கூட நீங்கள் சொல்கிறனாலும் சொல்லிக்கலாம். சரிங்களா? அது உங்களுடைய இது பொறுத்தது. அந்த மாதிரி மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துட்டு முறையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்துட்டு படைகள், பொறி, கடுகு இதெல்லாம் நல்லா கலந்து அந்த இடத்துல தூவி விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த இடத்துல சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எந்த ஒரு செயல் செய்தாலுமே அது வந்து கட்டுண்டு போயிடும். சரிங்களா? கட்டுண்டு போயிடும். எந்த ஒரு பலனுமே அது வந்து கொடுக்காது. அதற்காக தான் சொல்கிறது. இதை வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா நன்மை தீமை அறிஞ்சு செய்யுங்க. சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.